தோழர் கேட்குதா? இப்படி நின்று பேசினா வாய்ஸ் ஓகே தானே? முதல்ல அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் சிலம்பரசன். இந்த மூலதன குழுவில் கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகளாக வாசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் இன்னும் 3 தொகுதிகளையும் நான் முடிக்கல. அதுக்கான சூழல்கள் நிறைய இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஆய்வரங்கம் அப்படின்னு சொல்லும் பொழுது, தோழர்கள் பேசும் பொழுது நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, இதெல்லாம் நம்மளால் முடியுமா அப்படின்னு தான் முதல்ல தோணும். ஏன்னா பொதுவாகவே இந்திய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதனுக்கு இந்த எண்ணம் உடனே தோணும். ஏன்னா ஒரு பெரிய விஷயத்தை பற்றி பேசும் பொழுது நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நமக்கு இதெல்லாம் வந்துட்டு தெரியாது, முதல்ல நம்மளால் முடியாது அப்படின்ற ஒரு மனப்போக்கு பொதுவாகவே இங்கே இருக்கக்கூடிய சமூக மனிதனுக்கு இருக்கக்கூடியதான். அந்த மாதிரி தான் எங்களுக்கும் முதல்ல வந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நேரடி சந்திப்புகள், கூட்டங்கள் வந்துட்டு நடத்தியிருக்கோம். அப்போ ஏதாவது பேச சொல்லுவாங்க, நம்மளோட சொந்த அனுபவங்களை வச்சு நம்ம ஏதாவது பேசிட்டு போயிடலாம். இப்போ ஆய்வரங்கம்னு சொன்ன உடனே குறிப்பிட்ட ஒரு தலைப்பை எடுத்து அதில் ரியல் டேட்டாவை வச்சு அதை வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணி அதை வழங்கணும். இது நம்ம இது வரைக்கும் செய்யவே செய்யாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரி ஒரு ஒர்க்கை நம்ம படித்ததே கிடையாது. மூலதன நூலை தவிர ஒரு பெரிய ஆய்வு நூலையோ ஆய்வு கட்டுரையோ நம்ம வாழ்க்கையில் வந்து நான் படித்தது கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது எப்படி செய்யறது அப்படின்னு தெரியல. சரி, நாங்கள் குழுவாக செய்யலாம். நாங்கள் வந்துட்டு எவ்ரி சாட்டர்டே வந்துட்டு ஈவினிங் வாசிக்கக்கூடிய குழு, நான் தோழர் திவாகர், மோகன்ராஜ் போன்றவர்கள் வந்து வாசிக்கிறோம். சார் நம்ம குழுவாக செய்யலாம் அப்படின்னு குழுவில் பேசும்பொழுது குழு தோழர்களும் இல்லை தோழர் இது கொஞ்சம் கஷ்டமான வேலையாக தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி, ஏதோ ஒன்று பொறுப்பை நம்மள்ட்ட கொடுத்துட்டாங்க, நாம் செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் தான் நான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டேன். எனக்கு முன்னாடி தோழர்கள், அனுபவம் வாய்ந்த தோழர்கள் வைக்கும் பொழுது கூட அவங்களுக்கு கூட அந்த கஷ்டம்லாம் இருக்குன்னு தோணுது. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு இந்த ரியல் டேட்டாவை நம்மளால் வந்துட்டு கரெக்டான அந்த மார்க்ஸ் பண்ண மாதிரி பண்ண முடியல அப்படின்ற ஒரு லேக்னஸ் இருக்குது. ஸோ அது எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை கொடுத்துச்சு. ஏன்னா நான் அதை விட ரொம்ப மோசமாக தான் அதை வந்துட்டு தயாரித்து வச்சிருக்கிறேன். ஸோ இதுதான் நான் சொல்ல போகிறதுக்கான ஒரு முன்னுரை. பொதுவாகவே மூலதன நூலை பொறுத்த வரைக்கும் இது KarlMarx வந்துட்டு முழுக்க முழுக்க தொழிலாளி வர்க்கத்துக்காக எழுதப்பட்ட ஒரு நூல். பொதுவாக அதை வந்துட்டு ஏதோ கம்யூனிஸ்டுகளுக்காக எழுதப்பட்டது அப்படின்னு புரிஞ்சு வச்சிருக்கிறோம். அது கம்யூனிஸ்டுகளுக்காக எழுதப்பட்ட நூலே கிடையாது. அது இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்துக்காக எழுதப்பட்ட நூல். அப்போ இந்த நூலை கிட்டத்தட்ட எல்லா தொழிலாளர்கள்ட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு பெரிய ஆசை எனக்கு இருக்குது. என்னோட வேலை செய்த நிறைய நண்பர்கள், தோழர்கள் கூட இந்த குழுவில் நான் வந்து இணைச்சிருக்கிறேன். இன்னும் அதை பெரிய அளவில் எடுத்து செல்லணும். ஒரு முறை தோழர் சிவகுமார் வந்துட்டு செங்கல்பட்டில் ஒரு நிகழ்ச்சிக்காக என்னை கூப்பிட்டிருந்தாரு. நிறைய தொழிலாளர்கள் வந்திருந்தாங்க. அவங்க படக்கூடிய கஷ்டங்கள், அந்த நிறுவனத்தில் அவங்க எதிர்கொள்ளக்கூடிய அந்த மோசமான சூழல்கள்லாம் அவங்க வந்துட்டு சொன்னாங்க. அப்போ இந்த மாதிரியான மூலதன நூல் வாசிப்பில் அவங்க இணைக்கணும், நாம் வந்துட்டு இதெல்லாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எண்ணங்கள் கூட எனக்கு இருக்குது. அது எதிர்காலத்தில் நம்ம வந்துட்டு செய்வோம். ஸோ எனக்கு நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அப்படின்றது இந்தியாவில் இயந்திர சாதனத்தின் அறிமுகம். ஏன் அது அறிமுகம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, பொதுவாக வந்துட்டு மார்க்ஸ் வந்துட்டு மூலதன நூல் ஆய்வு பண்ணியிருக்கிறது ஒரு 400-500 ஆண்டு கால வரலாறு. இங்கிலாந்தில் வந்துட்டு பட்டறை தொழில், அதுக்கப்புறம் முதலாளித்துவ பட்டறை தொழில், அதுக்கப்புறம் ஆலை தொழில், ஆலை தொழில் உள்ள ஒரு மேம்பட்ட இயந்திர சாதன ஆலை தொழில் அப்படின்னு ஒரு கட்டம் கட்டமாக அவர் வந்துட்டு விளக்கியிருப்பார். அப்போ ஒரு 400 300 400 ஆண்டு கால வரலாறுலேருந்து அவர் மொத்தமாக எடுத்து சொல்லும் பொழுது அவர்னால அதை வந்துட்டு ஈஸியாக ஈஸியாக மீன்ஸ் அவருக்கு அது ஈஸின்னு நான் நினச்சிக்கிறேன். அவர் வந்துட்டு அதை ப்ரெசென்ட் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ எப்படி வந்துட்டு உபரி மதிப்பு உற்பத்தி ஆகுது, அந்த உபரி மதிப்பில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று ஒப்பீட்டு உபரி மதிப்பு, இன்னொன்று வந்துட்டு அறுதி உபரி மதிப்பு, அதாவது ரிலேட்டிவ் அண்டு அப்சல்யூட். இந்த விஷயங்கள் இருக்குது. இது எப்படி வந்துட்டு யதார்த்தத்தில் நடைபெறுது அப்படின்றத அவர்னால அந்த வரலாற்றுலேருந்து எடுக்க முடியுது. ஆனால் இந்தியாவில் நம்மளால் அதை வந்துட்டு கண்டுபிடிக்க முடியல. ஏன் அப்படின்னா இந்தியாவில் இயந்திர சாதனத்தோட வளர்ச்சி அப்படின்றது கிடையாது. இயந்திர சாதனத்தோட அறிமுகம் தான். முதல்ல வந்துட்டு பிரிட்டிஷ் இந்தியாவில் தான் இயந்திர சாதனத்தை இந்தியாவில் அறிமுகப்படுத்துகிறாங்க. ஸோ அந்த காலகட்டத்தில் இருந்து தொடங்குறதுனால மார்க்ஸ் சொன்ன மாதிரி அல்லது மார்க்ஸ் ஆய்வு பண்ண மாதிரி என்னால் அதை பண்ண முடியல. ரெண்டாவது விஷயம் வந்துட்டு டேட்டா. இப்போ டேட்டாவை பொறுத்து நாம் நிறைய தேடணும், நெட்டில் தேடணும் அல்லது நிறைய பழைய புத்தகங்கள்லாம் தேடும் பொழுது பொதுவான விஷயங்கள் தான் இருக்குதே தவிர குறிப்பாக இந்த ஆண்டுகளில் இது நடந்துச்சு, இதனால் இந்த மாற்றம் ஏற்பட்டுச்சு, இதனால் வந்துட்டு இவ்வளவு உற்பத்தி திறன் அதிகரிச்சிச்சு, இதனால் தொழிலாளர்களுக்கு இவ்வளவு நன்மை நடந்துச்சு அல்லது வந்துட்டு இவ்வளவு லாபங்கள் எடுத்தாங்க அப்படின்ற டேட்டாவே இல்லை. குறிப்பாக பிரிட்டிஷ் காலத்துலையும் சரி அல்லது இண்டிபெண்டன்ட் இந்தியாவிலையும் பெரிய அளவுக்கு டேட்டா இல்லை. ஸோ அந்த அளவுக்கு டேட்டா லேக்னஸ் என்கிட்ட இருக்குது. அப்போ நான் வைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான கண்ணோட்டத்தில் தான் என்னோட இந்த கட்டுரையை வந்து நான் சமைக்கிறேன். இப்போ முதல்ல வந்துட்டு உபரி மதிப்பு, அதில் வந்துட்டு அறுதி உபரி மதிப்பு, ஒப்பீட்டு உபரி மதிப்பு, இதை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா தோழர்கள் எல்லாம் சொல்லும் பொழுது அவரோட கருதுகோள்ல முதல்ல வந்துட்டு விளக்குனாங்க. இப்போ உபரி மதிப்பு அப்படின்னு மார்க்ஸ் சொல்லும் பொழுது என்ன சொல்றாருன்னா, ஒரு முதலாளி பொருட்களை தயாரிக்கிறாரு, அதுக்கு ஒரு மூலதன முன்னீடு செய்யணும், அது தோழர்கள்லாம் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பொருட்களை அவர் வந்துட்டு சுற்றோட்டத்துக்கு கொண்டு வந்து பரிவர்த்தனை விதியின் மூலமாக அவர் வந்துட்டு விற்பனை செய்யணும். இப்போ ஒரு மூலதன முன்னீடு பண்ணியிருக்காரு, பொருளை தயாரிச்சிருக்கிறாரு, சந்தையில கொண்டு வந்து விற்கிறாரு. விற்றதுக்கு அப்புறம் அவர் வந்துட்டு எடுக்கக்கூடிய பணம் அல்லது அந்த மதிப்பு அப்படின்றது அவர் முன்னீடு செய்த மதிப்பை விட கூடுதலாக இருக்குது. அப்போ இந்த கூடுதல் மதிப்பை தான் மார்க்ஸ் வந்துட்டு உபரி மதிப்பு அப்படின்னு சொல்றாரு. இது தோழர்களுக்கு புரியும். MCM dash M dash is equal to delta M அப்படின்னு மார்க்ஸ் வந்துட்டு அதில் ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார். இப்போ இதில் அறுதி உபரி மதிப்புனா என்ன, ஒப்பீட்டு உபரி மதிப்புனா என்ன, ஏன் இது ரெண்டு பற்றி மார்க்ஸ் சொல்லணும் அப்படின்னா, உபரி மதிப்பு அப்படின்றத நம்ம ஒரு பக்கம் வைப்போம், அதுக்கு முன்னாடி மதிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, மதிப்பை வந்துட்டு உற்பத்தி பண்ணுறாங்க. அப்போ இந்த மதிப்பை ஒரு தொழிலாளி எப்படி உற்பத்தி பண்ணுறார் அப்படின்னா, தான் வேலை செய்யக்கூடிய கால அளவில் அவர் வந்துட்டு உற்பத்தி பண்ணுறாரு. அப்போ அந்த கால அளவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ஒரு காலத்தில் 14 மணி நேரமாக இருந்துச்சு அல்லது 18 மணி நேரமாக இருந்துச்சு. இப்போ இந்தியாவில் சட்ட ரீதியாக 8 மணி நேரமாக இருக்குது. அப்போ இவ்வளவு மணி நேரத்தில் ஒரு தொழிலாளி வேலை செய்தால் அவர் வந்துட்டு இவ்வளவு மதிப்பை உற்பத்தி செய்கிறார் அப்படின்னு மார்க்ஸ் வந்துட்டு மதிப்பு விதியின் அடிப்படையில் அதை வந்துட்டு சொல்றாரு. இப்போ இதில் ரெண்டு விஷயத்தை மார்க்ஸ் குறிப்பிடுறாரு.
பொதுவாக என்ன அப்படின்னா அவசிய உழைப்பு நேரம், உபரி உழைப்பு நேரம். இப்போ விஜயன் தோழர் சொல்லும் போது அதை வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணார். இந்த அவசிய உழைப்பு நேரத்துக்கும் உபரி உழைப்பு நேரத்துக்கும் இருக்கக்கூடிய லிங்க் தான் இந்த அறுதி உபரி மதிப்பு, ஒப்பீட்டு உபரி மதிப்பு. பொதுவாக அவசிய உழைப்பு நேரம்னா என்ன? இப்போ நம்ம எல்லாம் பணியாற்றக்கூடியவர்கள் தான். தோழர்கள் ஏதாவது ஒரு ஆஃபீஸில் அல்லது வந்துட்டு ஃபேக்ட்ரியில் வேலை பார்ப்பீங்க. நாம் ஒரு 8 மணி நேரம் வேலை பார்ப்போம். இப்போ நமக்கு தேவையான அல்லது நம்மளோட உழைப்பு சக்தியை மீட்டெடுப்பதற்கான அந்த அவசிய உழைப்பு நேரம் என்ன அப்படின்றது நமக்கு யாருக்குமே பெருசாக தெரியாது. அதுக்கான ஒரு ரியல் கால்குலேஷனும் இங்கே பெருசாக நம்மள்கிட்ட இல்லை. அப்போ அதை தான் மார்க்ஸ் வந்து அவரும் அசீவ் பண்ணிக்கிறாரு. எப்படி எல்லாரும் தொழில் அசீவ் பண்ணாங்களோ அவரும் அன்றைய காலகட்டத்தில் அது இவ்வளவு மணி நேரமாக இருக்குது அப்படின்னு அசீவ் பண்ணி கணக்கு போடுறேன் அப்படின்னு மார்க்ஸ் சொல்கிறாரு. ஸோ அதை வந்துட்டு அவர் 6 மணி நேரம் அப்படின்னு அச்சீவ் பண்ணுறாரு. நம்ம 4 மணி நேரம் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மள்ட்ட 8 மணி நேரம் வேலை நேர சட்டம் இருக்கிறதுனால. மீதி இருக்கிறது வந்துட்டு உபரி உழைப்பு நேரம். இப்போ இந்த உபரி உழைப்பு நேரத்தை 4 மணி நேரம் அப்படின்னு நம்ம வந்துட்டு கான்கிரீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்துட்டு ஒப்பீட்டு உபரி மதிப்புக்குள்ளே நம்ம வந்துடும். இல்லை முதலாளிக்கு லாபம் பத்தல, இல்லை வந்துட்டு தொடர்ச்சியாக எனக்கு லாபம் வேணும் அப்படின்னா அவர் 8 மணி நேரத்தை 12 மணி நேரமாக உயர்த்தலாம், 16 மணி நேரமாக உயர்த்தலாம். தோழர் சொன்ன மாதிரி நிறைய கான்ட்ராக்ட் தொழிலாளர்கள் இன்னும் 14 மணி நேரம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு வேலை நேரத்தை உயர்த்துவதன் மூலமாக அவர் பெறக்கூடிய உபரி மதிப்பு வந்துட்டு அறுதி உபரி மதிப்பு, அப்சல்யூட் உபரி மதிப்பு அப்படின்னு மார்க்ஸ் சொல்றாரு. ஒரு டயக்ராம் போடுவார். A to C சென்டரில் பி, A to B வந்துட்டு அவசிய உழைப்பு நேரம், B to C வந்துட்டு உபரி உழைப்பு நேரம். இந்த ஏவும் சியுன்றது வந்துட்டு உழைப்பு நேரம், கால அளவு. இப்போ இதில் இந்த B to C இருக்கு இல்லைங்களா, இந்த B to சியை நீங்கள் நீட்டுவதன் மூலமாக அறுதி உபரி மதிப்பை உற்பத்தி செஞ்சிடலாம். ஆனால் A to C வந்துட்டு ஒரு கான்ஸ்டன்ட், நம்ம ஊரில் இருக்க மாதிரி 8 மணி நேர வேலை நேரம் தான் இருக்கும் பொழுது இப்போ நீங்கள் சிஏ வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது, B to CA. ஆனால் சட்ட ரீதியாக நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் எப்படி வந்துட்டு உபரி மதிப்பை அதிகப்படுத்த முடியும் அப்படின்னா இந்த A to பியை வந்துட்டு குறைக்கணும், அவசிய உழைப்பு நேரத்தை நீங்கள் குறைக்கணும். இந்த அவசிய உழைப்பு நேரத்தை நீங்கள் எப்படி குறைப்பீங்க அப்படின்னும் பொழுது தான் இந்த மதிப்பு உற்பத்தியில் மார்க்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இப்போ ஒரு தொழிலாளி தன்னுடைய உழைப்பு சக்தியை வந்துட்டு முதலாளி கிட்ட விற்கிறாரு. அதுக்கு வந்துட்டு ஒரு மதிப்பு இருக்கும் சந்தையில். அந்த மதிப்பு என்ன மதிப்பு அப்படின்னு மார்க்ஸ் வந்துட்டு ஒரு லிஸ்ட் போடுறாரு. அது தன்னுடைய வாழ்வு சாதனங்களை நுகரக்கூடிய மதிப்பு தான் அது. அப்போ வாழ்வு சாதனம் என்ன அப்படின்னா நம்ம சாப்பிட்றது அல்லது நமக்கு தேவையான, அல்லது பொதுவாக சொல்ல போனால் உணவு, உடை, இருப்பிடம் அப்படின்னு நம்ம வந்துட்டு வச்சுக்கலாம். அப்போ இந்த உணவு, உடை, இருப்பிடம் இதற்கான பொருட்கள் உற்பத்தி செய்கிறாங்க இல்லைங்களா இந்த சமூகத்தில், அதோட கால அளவு என்ன அப்படின்றத மார்க்ஸ் வந்து எடுத்துக்கிறாரு. அப்போ வாழ்வு சாதனங்களுக்கான உற்பத்தி செய்வது, இவர் வேற ஒரு தொழிற்சாலை வேலை பார்ப்பாரு, வேற ஒரு தொழிற்கலையில வேலை பார்ப்பாரு, அது இங்கே பிரச்சனை கிடையாது, அவர் எங்கே வேணாலும் வேலை பார்க்கலாம். ஆனால் அவருக்கு வழங்கக்கூடிய ஒட்டுமொத்த வாழ்வு சாதனங்கள் உற்பத்தி செய்கிறாங்களே சமூகத்தில், அது வந்துட்டு ரெடியூஸ் ஆகணும். அந்த வாழ்வு சாதனங்கள் உற்பத்திக்கான நேரத்தை ரெடியூஸ், அதாவது குறைப்பதன் மூலமாக இந்த A to பியோட இந்த லென்த்தை வந்துட்டு குறைக்க முடியும். அப்படி குறைப்பதன் மூலமாக தான் ஒப்பீட்டு உபரி மதிப்பை வந்துட்டு முதலாளி எடுக்கிறாரு அப்படின்னு மார்க்ஸ் சொல்றாரு. மேபி நான் சொல்லக்கூடிய ஸ்லைடு இல்லாதனால தோழர்களுக்கு அது புரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, பரவாயில்ல. இப்போ இதில் என்ன அப்படின்னா, ஸோ ஒப்பீட்டு உபரி மதிப்பீடு தான். அப்போ இந்த A to B, அதாவது அவசிய உழைப்பு நேரத்தை குறைக்கணும் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழ்வு சாதனங்கள் உற்பத்தி அதிகரிக்கணும். இப்போ எப்படி உற்பத்தி அதிகரிக்கும்? உற்பத்தி திறனை மேம்படுத்தணும். உற்பத்தி திறனை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னா மார்க்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அது பட்டறை அல்லது வந்துட்டு ஆலை தொழில், நவீன இயந்திர தொழிலாக வரும்பொழுது டெக்னாலஜிக்கலி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் பொழுது மற்ற எல்லா துறைகள்லையும் உற்பத்தி வந்துட்டு அதிகமாகுது, உற்பத்தி திறன் அதிகமாகுது. அதனால் தொழிலாளரோட வாழ்வு சாதனங்களோட மதிப்பில் வீழ்ச்சி அடையுது. அந்த வீழ்ச்சி வந்துட்டு அவருடைய அவசிய உழைப்பு நேரத்தின் வீழ்ச்சியோட சமமாகுது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இந்தியாவில் அது நடந்ததா? இந்தியாவில் உண்மையுமே அது வந்துட்டு நடந்துகிட்டு இருக்குதா அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு பிரிட்டிஷ் இந்தியாவை பற்றி நமக்கு தெரியும். நான் என்ன சொன்னேன், நவீன இயந்திரங்கள் அப்போ தான் புகுத்தப்பட்டது. மார்க்ஸ் கூட அதை பற்றி இந்தியாவை பற்றி அப்படின்னு வந்துட்டு கட்டுரையில் ரொம்ப பயங்கரமாக எழுதியிருப்பார். ஏன் பயங்கரம்னா அவரோட தாட் அப்படி இருக்கும். அப்போ அவர் வந்துட்டு பிரிட்டிஷ் கலோனியல் பீரியடை பற்றி சொல்லும் பொழுது, நீங்கள் வந்துட்டு இந்தியாவுக்கு ரயில்வே சேவை வழங்குறீங்க, எனக்கு அதை பற்றி வந்துட்டு தெரியும், உங்களோட பொருட்களை நீங்கள் இங்கிலாந்து கொண்டு வருவதற்காக அதை நீங்கள் வழங்குறீங்க, ஃபைன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் வந்துட்டு ஒரு கனிம வளங்களும் நிலக்கரியும் ஏராளம் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் ஒரு இயந்திர சாதனத்தை நீங்கள் அறிமுகப்படுத்துவதன் மூலமாக அந்த நாட்டில் நீங்கள் இயந்திர சாதன உற்பத்தியை தொடங்குவதிலிருந்து அந்த நாட்டை வந்து தடுக்க முடியாது அப்படின்னு வந்துட்டு ஒரு இது சொல்லுவார். அது மேபி 1947க்கு அப்புறம் தான் அது வந்து நமக்கு நடந்துச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் பிரிட்டிஷ் கலோனியல் பீரியடில் அறிமுகப்படுத்தப்பட்ட இயந்திர சாதனங்கள் மூலமாக ஒப்பீட்டு உபரி மதிப்பு கிடைச்சிச்சா அப்படின்னா நான் படித்த வரைக்கும் தேடின வரைக்கும் இல்லை. ஏன் அப்படின்னா வாழ்வு சாதனங்களுக்கான உற்பத்தி அப்படின்றது அன்னைக்கு பயன்படுத்திய இயந்திர சாதனங்கள் வச்சு நம்ம பண்ணல. ஏன்னா அன்னைக்கு இந்தியா முழுக்க முழுக்க ஒரு விவசாய உற்பத்தி நாடாக இருந்துச்சு. இன்னும் சொல்ல போனால் 1857 பிளாசி போருக்கு அப்புறம் ஏற்கனவே இருந்த சிறு தொழில் குறுதொழில் இதெல்லாம் வந்துட்டு நசுக்கப்பட்டு ஒட்டுமொத்த மக்களும் வந்துட்டு விவசாயத்துறைக்கு வந்ததுனால விவசாயத்துறையே ஒரு பயங்கரமான நெருக்கடி நிலையில இருந்துச்சு. அப்போ அங்கே உற்பத்தி பண்ணக்கூடிய உணவுப் பொருள் அப்படின்றது அவங்களோட கன்செப்ஷனுக்கே போதுமான அளவு இல்லாமல் நம்ம பார்ப்போம், பஞ்சம் வந்துச்சு, பட்டினி சாவுகள்லாம் வந்துச்சு. அப்போ இந்த வகையில் இருக்கும் பொழுது ஆரம்பத்தில் பிரிட்டிஷ் கலோனியல் பீரியடில் அறிமுகம் செய்யப்பட்ட இயந்திர சாதனத்தினால் பெரிய அளவில் வாழ்வு சாதனங்களோட உற்பத்தியில மாற்றத்தை ஏற்படுத்த முடியல அப்படின்றது தான் தெரியுது. அப்போ இருக்கும் பொழுது இந்த ஒப்பீட்டு உபரி மதிப்பு தான் கிடைக்கல, அங்கே வந்துட்டு அறுதி உபரி மதிப்பு தான். அப்போ வேலை நேரம் 14 மணி நேரம் 16 மணி நேரம் அப்படின்றது இருந்துச்சு. கூலி அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு ஐரோப்பிய தொழிலாளி அவர் இங்கே இருக்கக்கூடிய ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாரு, அவருக்கு மாதம் வந்துட்டு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இது ஒரு புத்தகத்தில் நான் எடுத்த டேட்டா தான். மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. நம்ம தொழிலாளிக்கு, தொழிலாளி மீன்ஸ் அவர் ஒன்று இயந்திர பொறியாளர், தொழிலாளர் கூட கிடையாது, பொறியாளருக்கு வந்துட்டு மாதம் 10 ரூபாய் கொடுக்குறாங்க சம்பளம். அப்போ எப்படின்னா கூலியை குறைப்பதன் மூலமாகவும் வேலை நேரத்தை நீட்டுவதன் மூலமாகவும் அறுதி உபரி மதிப்பு உற்பத்தியை வந்துட்டு அங்கே பிரிட்டிஷ் கலோனியல் பீரியடில் உற்பத்தி பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. ரெண்டாவது வந்துட்டு ஓகே, அடுத்து வந்துட்டு இந்த உற்பத்தி திறன் வந்துட்டு அப்படியே ஸ்டாக்னன்ஸாகவும் இல்லை, ஒரு அந்தந்த காலகட்டம், ஏன்னா 100 ஆண்டுகள் அப்படின்றது இருக்குது. 1957லேருந்து சரி 1857லேருந்து 47 வரைக்கும் 90 ஆண்டுகளில் கொஞ்சம் வளர்ச்சியும் பெற்றிருக்குது. அதை பற்றின டேட்டா கொஞ்சம் எடுத்தேன். இப்போ 1879களில் கிட்டத்தட்ட ஒரு 4946 தறிகள் தான் இருக்குது இந்தியாவில். அது 1900ங்களில் 25,534 தறிகளாக அது வந்துட்டு மாறி இருக்குது. அப்போ இந்த உற்பத்தி, அந்த உற்பத்தி திறன் அப்படின்றது குறிப்பாக பிரிட்டிஷ் கலோனியல் பீரியடுக்கு நன்மை செய்யக்கூடிய அளவில் தான் இருந்திருக்குது. அப்போ அது வந்துட்டு பருத்தியோட உற்பத்தி அதிகப்படுத்திருக்குது, பருத்தியை வந்துட்டு எடுக்கக்கூடிய ஜின்னிங் மிஷினில் உற்பத்தி அதிகப்படுத்திருக்குது, சணல் தொழிற்சாலையில் உற்பத்தி அதிகப்படுத்திருக்குது. இதில் தான் உற்பத்தி அதிகப்படுத்திருக்கே தவிர பொதுவான சமூக உற்பத்தியை வந்துட்டு இதை அதிகப்படுத்தலை. இப்போ இந்த டேட்டா வச்சு பார்க்கும்பொழுது நமக்கு பெரிய அளவில் மாற்றம் இல்லை அப்படின்றதும் நமக்கு வந்துட்டு தெரியுது. அடுத்து வந்துட்டு இண்டிபெண்டன்ட் இந்தியா, நான் 3 காலகட்டத்தை எடுத்துக்கிட்டேன். British colonial period, independent India 90s வரைக்கும், அப்புறம் லிபரலைசேஷன் எக்கனாமி. இண்டிபெண்டன்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனேயே உடனடியாக மூலதனத்தை வந்து கொட்டி இங்கே இருக்கக்கூடிய இந்திய முதலாளிகள் அப்படியே நம்மளோட நாட்டோட வளர்ச்சிக்கு எதையுமே செய்யலை. நமக்கு தெரியும், பாம்பே பிளான்ல நம்ம படிச்சிருப்போம். அப்போ இதை முழுக்க முழுக்க அரசே செய்ய வேண்டிய தேவையாக இருந்துச்சு. அப்போ அரசு தான் முதல்ல மூலதனத்தை வந்துட்டு முன்னீடு செய்கிறாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக ஐந்தாண்டு திட்டத்தின் மூலமாக முதல்ல வேளாண் துறையிலும் அடுத்து வந்துட்டு தொழில்துறையிலும் நிறைய மூலதனத்தை வந்துட்டு முன்னீடு பண்ணுறாங்க. குறிப்பாக 8 முக்கிய தொழில்களில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், கோல், அதுக்கப்புறம் வந்துட்டு மின்சாரம், ஆயில், எஃகு, அதுக்கப்புறம் வந்துட்டு கட்டுமான தொழில், விவசாயம், இந்த மாதிரியான துறைகளில் மூலதனத்தை முன்னீடு செய்கிறதா நமக்கு வந்துட்டு டேட்டா காட்டுது. அப்போ இதன் மூலயமா கொஞ்சம் விவசாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு தொழில்துறைக்குள்ளே வராங்க. 1950களில் ஒரு 50 மில்லியனாக இருந்த தொழிலாளரோட எண்ணிக்கை 1990களில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 மில்லியன், 2 கோடி பேர் அதிகமாயிருக்காங்க அப்படின்றது நமக்கு வந்துட்டு டேட்டா காட்டுது. அப்போ இது கிட்டத்தட்ட இயந்திர சாதனத்தோட வளர்ச்சி, அதோட உற்பத்தி திறன், அல்லது வந்துட்டு நிறைய மூலதனத்தை முன்னீடு செய்வதன் மூலமாக நிறைய நிறுவனங்களை வந்துட்டு புதிய புதிதாக உருவாக்குது அப்படின்ற ஒரு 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 டேட்டா வந்துட்டு நமக்கு வந்துட்டு கிடைக்குது. அப்போ இதில் உற்பத்தி சாதனத்தோட அந்த வளர்ச்சி நமக்கு தெரியுது, உற்பத்தி திறனும் வளர்ந்துருக்குது. அப்போ வாழ்வு சாதனங்களோட அந்த உற்பத்தி வளர்ச்சி அடைஞ்சிருக்குதா அப்படின்னா அதில் ஓரளவுக்கு நம்ம வளர்ச்சி தெரியுது. ஏன் அப்படின்னா நமக்கு பசுமை புரட்சி அப்படின்றது ஒன்றையும் சைமல்டேனியஸாக இந்த அரசு வந்துட்டு செஞ்சாங்க. அப்படி பண்ணும் பொழுது விவசாய உற்பத்தி அப்படின்றது அதிகமாச்சு. இப்போ விவசாய உற்பத்தி அதிகமாகும் பொழுது ஒரு டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா 1950ஆம் ஆண்டு வந்துட்டு நெல் உற்பத்தி வந்துட்டு 20.6 மில்லியன் டன் வந்துட்டு நம்ம இந்தியா பண்ணியிருக்காங்க. அதுவே 90களில் வந்துட்டு 74.3 மில்லியன் டன் வந்துட்டு உயர்ந்திருக்குது. ஸோ கோதுமையோட விளைச்சல் வந்துட்டு 6.5 மில்லியன் டன்னு, 91ல் 55 மில்லியன் டன் வந்துட்டு உயர்ந்திருக்குது. ஒட்டுமொத்த தானியங்கள், அதாவது கோதுமை, அரிசி, பருப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய் வித்துகள், இதெல்லாமே வந்துட்டு 1954ல் 50 மில்லியன் டன்னாக இருந்தது 90கள் வந்துட்டு 176 மில்லியன் டன்னாக உயர்ந்திருக்குது. அப்போ இது வாழ்வு சாதனங்களை நம்ம கன்சியூம் பண்ணக்கூடிய நிறைய பொருள்கள் வந்துட்டு இதில் வந்துட்டு கலந்துரும். இப்போ வாழ்வு சாதனங்களை மார்க்ஸ் வந்துட்டு நிறைய லிஸ்ட் போடுறாரு. அவர் பொதுவாக என்னன்னா, நீங்கள் வந்துட்டு தினமும் பயன்படுத்துவது, வாரத்திற்கு ஒரு முறை பயன்படுத்துவது, அதுக்கப்புறம் மாதத்திற்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை, அப்படி வந்து நிறைய லிஸ்ட்டு போடுறாரு. இப்போ இந்த லிஸ்டெல்லாம் இண்டிபெண்டன்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் வாங்கினாங்களா அப்படின்னா பெருசாக வாங்கலை. ஏன்னா நீங்கள் நம்மள்ட்ட ஃப்ரிட்ஜு கிடையாது, ஃபேனு கிடையாது, ரேடியோ வச்சிருந்தாலும் பெரிய பணக்காரன், சைக்கிள் வச்சிருந்தாலும் பெரிய பணக்காரன், பைக் வச்சிருக்க மாட்டாங்க, கார் வச்சிருக்க மாட்டாங்க, எதுவுமே இருக்காது. அப்போ சாதாரணமான ஒரு லிஸ்ட்டு தான். இப்போ இந்த லிஸ்ட்டு கூட 1957 நடந்த முத்தரப்பு தொழிலாளர் மாநாட்டில் டாக்டர் அக்ராய்டு கொடுத்த அந்த அதிகாரப்பூர்வ லிஸ்ட்ல இருந்தால் நான் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து சில தானிய உணவு தானிய பொருட்களை வந்துட்டு அவர் லிஸ்ட்டு கொடுக்குறாரு. அதாவது நெல், கோதுமை, அதுக்கப்புறம் பருப்பு வகைகள், காய்கறிகள், அதுக்கப்புறம் வந்துட்டு பால், சர்க்கரை, வெல்லம், எண்ணெய், நெய் இப்படின்றத வந்து அவர் ஒரு தொழிலாளி தன்னுடைய உழைப்பு சக்தியை மீட்டெடுப்பதற்காக அவருக்கு தேவையான 2700 கலோரியை அவர் இந்த மாதிரியான உணவு வகைகளிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இதற்கு ஆகக்கூடிய அந்த மதிப்பு இதுதான் தொழிலாளியோட உழைப்பு சக்தியோட மதிப்பு. இந்த மதிப்பை வந்துட்டு அவர் கொடுக்குறாரு. அது 2700 கலோரி. அப்போ இந்த 2700 கலோரி உள்ளடங்கி இருக்கக்கூடிய இந்திய தானிய வகைகளை உற்பத்தி செய்வதற்கான அந்த நேரம், அந்த காலம் அப்படின்றது அன்னைக்கு இருந்த உற்பத்தி திறனை வைத்து கணக்கிடும் பொழுது, இந்த கணக்கை நான் வந்துட்டு சாட் ஜிபிடி தான் கேட்டேன். அது என்ன கொடுத்துச்சு அப்படின்னா 2 மணி நேரம் தான் ஆகும் அப்படின்னு அது கொடுத்துச்சு. சார் நான் எகைன் வந்துட்டு இந்த மாதிரி மற்ற வாழ்வு சாதனங்கள்லாம் இருக்குது, வீடு, அதுக்கப்புறம் வந்து வீட்டு வாடகை இருக்குது, அவங்களோட பயண செலவுகள் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டங்களில் பெரிய அளவில் இந்திய சமூக மக்கள் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு அஃபோர்டே பண்ணல. ஏன் அப்படின்னா 1975கள் வரைக்குமே இந்திய அரசு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குது. என்னன்னா பெரிய அளவில் பண பொருளாதாரத்தில் நம்ம மக்கள் வரலையாம். ஏதாவது தேவைன்னா பக்கத்து கிராமத்தில் போய் வாங்கிக்கிறது, அல்லது வந்து சொந்தக்காரன் தோட்டத்தில் இருந்தால் பறிச்சிக்கிறது, இதெல்லாம் வேணா பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்கிட்ட வந்துட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறது. இந்த ரெவன்யூ, இந்த பணப்பரிமாற்றம், இந்த இது எதுவுமே இந்திய அரசாங்கத்தில் டேட்டாவே இல்லை. அப்போ இதை பற்றி 1975களில் இந்திய அரசு பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு பொருளாதாரம் நாட்டின் வளர்ச்சிக்கு வந்துட்டு செட்டே ஆகாது, இதை வந்துட்டு மாற்றி ஆகணும் அப்படின்னா அது அவங்களோட கன்சர்ன்ல சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஏதோ ஒரு வகையில இவங்க வந்துட்டு தங்களோட அந்த அன்றாட தேவைகளை நிறைவு செய்து கொள்ளிருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில் இந்த சாட் ஜிபிடி கொடுத்த இந்த 2 மணி நேரம் அப்படின்றத நான் வந்துட்டு அவசிய உழைப்பு நேரமாக நான் எடுத்துக்கிறேன். ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது 8 மணி நேரம் அப்படின்றது தான் அப்போவே. ஏன்னா நமக்கு டாக்டர் அம்பேத்கரோட அந்த கமிட்டியில நமக்கு வந்து 8 மணி நேரம் அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு போயிட்டாங்க. அப்போ 6 மணி நேரம் அப்படின்றது ஒப்பீட்டு உபரி மதிப்பா இந்த கலோனியல் பீரியடுக்கு அடுத்த இந்திய சுதந்திர காலகட்டத்தில் இருந்திருக்குது அப்படின்றத நான் முன்வைக்கிறேன். இதில் நிறைய ஆய்வு தேவையான தேவை தான். ஏன்னா அன்னைக்கு இருந்த விவசாய உற்பத்தியில இருந்த விவசாய தொழிலாளர்களுக்கு இந்த மதிப்பு போதுமானதாக இருந்துச்சா அப்படின்ற கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா பசுமை புரட்சி வந்தவொடனே எல்லாரும் பயனடையலை. அதில் குறிப்பிட்ட 10 ஏக்கராலேருந்து 50 ஏக்கரா வைத்திருக்கக்கூடிய பெரும் அவங்க என்ன சொல்றது நிலக்கிழார்கள் தான் வந்துட்டு பயன்பெற்றாங்க. சாதாரண ஏழை எளிய சிறு குறு விவசாயிகள் வந்துட்டு ரொம்ப பாதிப்படைஞ்சாங்க. அதோட 80கள் அதை பற்றின போராட்டங்களை நம்ம பார்க்குறோம். அப்போ ஒட்டுமொத்தமாக சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த விதி பொருந்தும் அப்படின்றத அடிப்படையில் நம்ம பார்க்கணும். பட் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு உற்பத்தி நிகழ்முறையில் தொழிற்சாலையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை மட்டும் எடுத்து பார்க்கும் பொழுது அவர்களுடைய வாழ்வு சாதனங்களை உற்பத்தி செய்வதற்கான அந்த கால அளவு அப்படின்றது 2 மணி நேரம் அப்படின்றத நாம் முன்வைக்கிறோம் தோழர்களே. அடுத்து வந்துட்டு நியோ லிபரலைசேஷன் காலகட்டம். இது வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான காலகட்டம். நமக்கு தெரியும் 1990களில் புதிய நவதாராளமய கொள்கை வந்துச்சு. நிறைய மிஷினரிஸு, நிறைய டெக்னாலஜிஸு, ரொபோட்டிக் டெக்னாலஜி, CNC, இந்த மாதிரி நிறைய டெக்னாலஜிஸ் வந்துட்டு உள்ளே வருது. இது உள்ளே வருவது அப்படின்றது 90களில் மட்டும்தான் வரல, கிட்டத்தட்ட 80கள்ல இருந்தே இதுக்கான வேலைகள் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ 90களுக்கு பிறகு பிரைவேட் நிறுவனங்கள் நிறைய முதலீடு பண்ணாங்க, நிறைய தொழிற்சாலைகள் வந்துச்சு, நிறைய மிஷின்ஸ் எல்லாம் வந்துச்சு. குறிப்பாக CNC machines, automation, robotic machines, வந்துட்டு இப்போ நிறைய கார் தொழிற்சாலைகள், ஃபுட் ப்ராசஸிங் நிறுவனங்கள், அதோட ஆட்டோமேஷன்ஸு இதெல்லாமே வந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே போல் விவசாயத்திலையும் கொஞ்சம் மேம்பட்ட விவசாயங்கள் அப்படின்றத வந்துட்டு அவங்க செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே பசுமை புரட்சியில் டிராக்டர் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க, அது நிறைய உற்பத்தி ஆச்சு. அதுக்கான தொழிற்சாலைகள் இங்கே தொடங்கினாங்க. அந்த உற்பத்தியின் மூலமாக விவசாய உற்பத்தி அப்படின்றது வந்துட்டு அதிகமாகிடுச்சு. நிறைய பணப்பயிர்களை வந்துட்டு அந்த காலகட்டங்களில் ஆராய்ச்சி மூலமாக நமக்கு கொடுத்தாங்க. அதன் மூலியமா உற்பத்தி வந்துட்டு காலகட்டங்கள் குறைந்து கொஞ்சம் சீக்கிரமாக உற்பத்தி ஆகக்கூடிய நிலைமைகளை நம்ம வந்து பார்த்தோம். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் இந்த காலகட்டத்தில் வாழ்வு சாதனங்களோட லிஸ்ட்டு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது 90களில். அப்போ அதையும் வந்துட்டு நம்ம ஆய்வில் உட்படுத்தலை. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த அக்ராய்டோட அந்த லிஸ்ட்டை மட்டும் தான் நான் வச்சுக்கிட்டேன். இதே நேரத்தில் வந்துட்டு இந்த தொழிற்சாலைகள் அதிகமாகுது, இயந்திர சாதனங்கள் அதிகமாகும் பொழுது பொதுவாக மார்க்ஸ் என்ன சொல்லுவார் அப்படின்னா நவீனங்கள் உருவாக உருவாக லேபர் பவர் வந்துட்டு ரெடியூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவார். பட் இந்தியாவில் அது வந்துட்டு வேற மாதிரி. ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறைய மூலதனங்கள் வருது. இனிஷியல் பீரியட் இல்லையா, இனிஷியல் பீரியட்ல வந்துட்டு நிறைய இயந்திரங்கள் வரும் பொழுது அதில் வேலை செய்வதற்கு ஆள் தேவைப்படுறாங்க. அதனால எல்லா ஒட்டுமொத்த மக்களும் வந்துட்டு விவசாயத்திலிருந்து தொழில்துறை நோக்கி வருவதனால இந்த கிராஃப் கொஞ்சம் ஹையாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆக்சுவலாக அக்கார்டிங் டு மார்க்ஸ் வந்துட்டு இது நமக்கு அப்புறம் தான் தெரியும் இது எப்படி ரெடியூஸ் ஆக போகுது அப்படின்னு. அந்த அடிப்படையில் அந்த காலகட்டங்களில் 1970களில் 4.6 மில்லியனாக இருந்தது, கிட்டத்தட்ட 7.6 மில்லியன் அப்படின்றது ஒரு ஆர்கனைஸ்டு செக்டாருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு டேட்டா காட்டுது. அன்ஆர்கனைஸ் செக்டர்ல இது நிறையா இருக்குது, நிறைய தொழிலாளர்கள் அன்ஆர்கனைஸ் செக்டர்லாம் இருந்துக்கிறாங்க அப்படின்னு நம்மளால வந்துட்டு பார்க்க முடியுது. அப்போ இந்த வகையில் இந்த நவீனத்துவத்தின் வளர்ச்சி 1990களுக்கு பிறகு இந்த வாழ்வு சாதனங்களோட மதிப்பின் உற்பத்தி எந்த அளவுக்கு கால அளவு குறைச்சிருக்குது அப்படின்னு மறுபடியும் அதே சாட் ஜிபிடி கேட்கும் பொழுது அது 0.5 ஹவர்ஸ் அப்படின்னு காட்டுது. பட் அது எப்படி எனக்கு தெரில. ஓகே, எனிவே அது நான் ஏன்னா நான் கொடுத்த அக்ராய்டு லிஸ்ட் அக்ராய்டா, நான் அக்ராய்டு ஃபார்முலா மட்டும்தான் போட்டேன். நீங்கள் வந்துட்டு மதிப்புல இருந்து அப்படியே ரிவர்ஸ் எடுத்தீங்க. நான் வந்துட்டு அக்ராய்டு கொடுத்தா இல்லைங்களா ஒரு ஃபுட் லிஸ்ட்டு, உணவு மட்டும் தோழர், மீதெல்லாம் இருக்கும்.
ஃபார்முலானா உணவு மட்டும், அப்புறம் மற்றதெல்லாம் இருக்குல்ல.
அதை நம்ம நான் இதை மட்டும் தான் சேர்த்துக்கிட்டேன். ஸோ 0.5 காட்டுது. இன்னும் நமக்கு தேவையான இன்டர்நெட் வசதி, பயணங்கள் வசதி, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நம்மளோட லேசர் டைமிங்கை வந்துட்டு பண்ணுறது, அதெல்லாம் சேர்த்தோம்னா ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் கொஞ்சம் கூடுதலாக ஆகலாம். தோழர் வந்த கணக்கும் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் வந்துட்டு நினைக்கிறேன். ஸோ இதுதான் தோழர்களே நான் உங்கள் முன்னாடி வைக்க வேண்டியது. இதில் பொதுவாக மெஷினரிஸை பொறுத்த வரைக்கும் தனியாக நான் சொல்லணும், அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்து இங்கே கொண்டு வந்து இறக்குன மிஷின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரிட்டிஷில் முதலாளித்துவம் வந்துட்டு வளர்ச்சி அடைந்த காலகட்டத்தில் காலாவதியான மிஷினை தான் இங்கே கொண்டு வந்து இறக்கியிருக்கிறாங்க ஆரம்பத்தில். அதையும் பார்த்தீங்கன்னா 10 மடங்கு 6 மடங்கு 7 மடங்கு அதிகமாக விலை வைத்து நம்மள்கிட்ட விற்றுருக்கிறோம். அதனால பெரிய அளவில் உற்பத்தி ஒன்றும் பெருசாக வரவே இல்லை. 1 ஹவருக்கு பார்த்தீங்கன்னா 2 கிலோ பஞ்சு தான் வந்துட்டு அந்த காலத்தில் உற்பத்தி பண்ணியிருக்கிறாங்க. அது ரொம்ப கம்மியானதாக தான் இருக்குது. அதே போல் டிஸ்கோவில் வந்துட்டு கிட்டத்தட்ட 1 மில்லியன் இல்லை ரொம்ப கம்மியாக தான், அது டேட்டா எனக்கு முழுமையாக கிடைக்கல. ஒரு தோழர்கிட்ட கேட்டேன்னா ரொம்ப கம்மியான எக்கு தான் வந்துட்டு உற்பத்தி பண்ணியிருக்காங்க. பட் இப்போ வந்துட்டு அது 150 மில்லியனுக்கு மேலே அவங்க பண்ணுறதா டேட்டா சொல்கிறாங்க. அதே போல் நிறுவனங்கள் வந்துட்டு 1950களில் தோழர்கள் வந்து இப்போ சொன்னது IPCL அல்லது மற்ற எஃகு தொழிற்சாலை நிறுவனங்கள், நான் வேலை பார்க்கக்கூடிய BHL நிறுவனம் உட்பட எல்லாமே பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு தான் உற்பத்தி இருந்திருக்கிறாங்க. 90களில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அதை விட 6லேருந்து 7 மடங்கு 10 மடங்கு உற்பத்தியை வந்துட்டு அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. ஏன்னா எல்லாமே நவீன டெக்னாலஜிஸ். அன்னைக்கு இருந்த அரசியல் காரணத்தினால அவங்க USSRோட சேர்ந்து நிறைய தொழில்நுட்பத்தை உள்ளே வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் அந்த வளர்ச்சி அப்படின்றது சீராக இல்லைனாலும் ஓரளவுக்கு இருந்திருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. 90களுக்கு பிறகு எல்லாமே ப்ரைவேட்டைசேஷன். ஸோ நிறைய டெக்னாலஜிஸ் நேரடியாக ஐரோப்பாவில் இருந்தும் ஜப்பான்ல இருந்தும் நமக்கு இங்கே வந்ததுனால இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு நான் வந்துட்டு உங்க முன்னாடி வைக்கிறேன். ஏற்கனவே எல்லா தோழரும் சொன்ன மாதிரி தான், இது எல்லாமே ரியல் டேட்டாவில் இருந்து எடுத்து என்னால் தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்துட்டு இதை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கேன். இந்த வகையில் தோழர்கள் வந்துட்டு நீங்களும் முயற்சி பண்ணி இதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன்.
நேரத்துக்கு முன்னரே முடிச்சிருக்காரு. 5 மினிட்ஸ் மேல டைம் இருக்கு. 15 மினிட்ஸ் எடுத்துக்கலாம்.